ஒரு சீரியலை மெகா சீரியலாக மாற்றணும்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னா தேவையில்லாத ட்ராக்குகள்லாம் வச்சு ஃபில்லர் ட்ராக் எபிசோட்லாம் வச்சு இழுத்துட்டே போவாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இழுக்கிறதுக்கு இப்போ சிறகடிக்காசையும் பல விஷயங்கள் இழுக்கிறாங்க. ஆனால் அது ஏன் டிஆர்பியில் ஒர்க் ஆகுது, ஏன் வந்து நிறைய பேர் அதை விரும்பி பார்க்குறாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த கிளை கதை இன்ட்ரெஸ்டிங்காக புதுசாக ஏதாச்சும் ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கிளைக்கதை மகாநதியில் ரீசெண்டாக வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. திருப்பி கதையை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து விஜயும் காவேரியும் பிரித்து வைக்கிறது, இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகினியும் பசுபதியும் வச்சு வில்லத்தனங்கள் பண்ணுறது. ப்ரியம்டிவ் ஸ்ட்ரைக்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயம் நமக்கு மோசமாக நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே போய் வருமுன் காப்பவங்க மாதிரி ப்ரிவென்ஷன் மாதிரி ப்ரியம்டிவாக வந்து போய் அடித்து தாக்குறது. அந்த மாதிரி இந்த பசுபதியும் ராகினியும் மிரட்டும் பொழுதே அவங்கள தட்டி உட்கார வைக்கணும். அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தா அவங்க அந்த பிரச்சனையை பார்த்துட்டு போயிடுவாங்கல்ல, அதுக்கான பவர் விஜய்கிட்ட இருக்குது. இல்லை இந்த காவேரி இந்த கும்பல்லாம் சேர்ந்து ஏதாவது முடிவு பண்ணலாம், எதுவுமே பண்ணாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதை கேட்டாலும் நான் வயிற்ற வளர்கிற குழந்தையை பற்றி கவலையே கிடையாது. அந்த குழந்தை வந்து எப்படி அப்பா இல்லாத குழந்தையா ஏன் வளரணும், அவங்கெல்லாம் சொல்கிறாங்க அவங்க சுயநலத்துக்காகனா நம்ம ஏன் சுயநலமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் கதவுக்கு பின்னாடி போய் பெரிய பாஷா பாய் மாதிரி அப்படியே கதவுக்கு பின்னாடி நின்றுக்கிறது, நின்றுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா மூளையை கழட்டி வச்ச ஒரு ஹீரோ. வாங்க வாங்க அஃப்கோர்ஸ் உங்கள் கூட வந்துடுவேன், நீங்கள் என்னை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்ன பொண்ணு 15-20 நிமிஷத்தில் எப்படி ஆளே மாறினாங்க, நடுவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் முடியாமல் மண்டையை பிச்சுட்டே சுற்றுறாரு. ஏன் அப்படின்னா மூளையை யூஸ் பண்ணுறதே கிடையாது, இருந்தால் தான் யூஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரத்தை மாற்றிட்டாங்க. ஜெயிலில் போய் உட்காந்துருக்காரு, தலைமறைவாக உட்காந்துருக்காரு, இந்த வீட்டில் வந்து பக்கத்து வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. இத்தனை வேலையும் செஞ்சால் எப்படி பாஸ் நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை பார்த்துப்பீங்கன்னு தெரியல. எப்பா சாமின்னு இருக்குது இந்த கதையெல்லாம் கேட்கும் போதே நமக்கு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து புதுசாக ஏதாவது எலமெண்ட் சேர்க்கணும்னு கதை எப்படிலாம் போக வாய்ப்பு இருக்குன்னா டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறது, உடனே இதுங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துறது, நமக்கு அவமானம் மான அவமானங்கள்லாம் வேணாம், நம்ம சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முடிவு பண்ணி டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறது. அந்த சமயத்தை ஏதாச்சும் வந்து இப்போ ஹீரோவையும் ஹீரோயினையும் சம்மந்தப்படுத்தி மட்டும்தானே கதை போகுது. ஸோ இந்த ஹீரோவாக அந்த சுவாமிநாதன்கிற இவர் வந்து இப்போ உருவானதுக்கு எங்கேருந்துன்னா வந்து காற்றுக்கென்ன வேலையிலேருந்து ஒரு பெரிய சங்க் ஆஃப் ஃபேன்ஸை இங்கே கூட்டு வந்தாங்க. அங்கே இருந்த ஃபேன்ஸ் எல்லாம் இங்கே வந்து முதல்ல எடுத்தோடனே காவேரி எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, எங்களுக்கு வந்து கண்டிப்பாக விஜய் மட்டும் தான் பிடிச்சிருக்கு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ இன்னமும் கதையை இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்காக அந்த காற்றுக்கென்ன வேலி சீரியலில் நடித்த வெண்ணிலாவா அங்கே நடித்த பிரியங்காவை திருப்பி இங்கே கூட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் திருப்பி ஜோடி சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுறது, இவரும் வந்து காவேரிக்கு நம்ம தான் மேலே விருப்பம் இல்லைன்னு வேறு ஏதாவது மாற ட்ரை பண்ணுறது, இந்த ரெண்டு ஒய்ஃப் கதெல்லாம் வந்து பழக்கமான ஒன்று தானே சீரியல்களில். இப்போ அந்த மாதிரி ஏதாச்சும் கொண்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படியும் கொண்டு போகாமல் திருப்பி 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 இந்த பசுபதியை காமிக்க, ராகினியை காமிக்க, காவேரி அழ, இந்த பக்கம் தலையை பிச்சுக்கிட்டு வந்து எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிற விஜய், உனக்கு ஒன்றும் புரிய வேணாம்ப்பா, விட்டுருப்பா, அந்த பொண்ணு வேணாம்ப்பா உனக்குங்கிற அளவுக்கு தான் நமக்கு தோணுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.